sri kuberan tv நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள். இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சியோட பலனை சொல்ல போகிறேன். நவ கிரகத்திலேயே ராகு கேது மகா சக்தி வாய்ந்த கிரகங்கள்னு சொல்லப்படுது. அந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இன்று அக்டோபர் மாதம் 8/10/2023 அன்று மாலை 3:40 ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. இது நாள் வரை இருந்த இந்த ராகு கேது 1.5 வருடங்களாக, அதாவது 18 மாதம், ஒன்றரை வருஷம் இருந்தது. இருந்து எல்லாரையும் மக்களை ஆட்டி வச்சு நல்லது கெட்டது செஞ்சு இன்றைக்கி தான் அவங்க வேறு வேறு ராசிக்கு போகிறாங்க. அப்போது இந்த நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது தான் மகா பொல்லாத கிரகங்கள்னு சொல்லப்படுது. மகா சக்தி வாய்ந்த வலிமை வாய்ந்த கிரகங்களும் சொல்லப்படுது. அவங்க அமிர்தமும் உண்டிருக்காங்க. அதனால் அந்த அசுரங்களே அமிர்தம் உண்ட அந்த 2 கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் நல்லா கேட்டுங்க, இவங்க பிடியில் மொத்தம் 9 கிரகங்கள் சொல்லப்படுது இல்லையா? அந்த ராகு கேது பிடியில் 9 கிரகங்களும் மாட்டிக்கிட்டால் காலசர்ப தோஷம்னு சொல்கிறோம். அதில் ஒரு கிரகம் வெளியே வந்துட்டால் காலசர்ப யோகம்னு சொல்கிறோம். இது மாதிரிலாம் நிறைய ஜாதகத்தில் இருக்குது. இது இன்னொரு பதிவில் நான் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ ராகு கேது பெயர்ச்சி பற்றி சொல்கிறேன். இந்த ராகு கேது பெயர்ச்சின்றது மக்கள் அனைவரும் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இப்போ இதுலேருந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பாருங்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன நடக்க போகுது, அது எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போக போகுது, எந்த நட்சத்திரத்தில் இருக்க போகுது, அதனால் என்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 12 ராசிக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். இப்போ பொதுவான பலனை இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்குங்க. இது நாள் வரைக்கும் இந்த ராகு பகவான் என்கிற யோகக்காரகன், அவர் வந்து யோகக்காரகன் சொல்லப்படுறார். யோகன் மேலே அதிர்ஷ்டம் தானே. அவர் எந்தெந்த ராசியில் இருந்தால் அதிர்ஷ்டம், எந்தெந்த ராசியில் இருந்தால் கஷ்டம், இதெல்லாம் நான் வேறு விரிவாக சொல்லிட்டு வருவேன். அதனால் கவனமாக கேட்டுங்க. இப்போது இந்த ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். சரிங்களா? மீன ராசிக்கு போகும்போது அந்த மீன ராசின்றது நீர் ராசி. அதுவும் இல்லாமல் அந்த இவருக்கு வீடு கொடுக்குறாரு இல்லையா, இந்த ராகு கேதுக்கு வீடு கிடையாது. அதனால் இந்த ராகுக்கு வீடு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்போது குருவோட வீட்டில் தான் இந்த ராகு போய் சுமார் 1.5 வருஷமாக இருக்க போகிறார். அதே மாதிரி கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து kanni ராசிக்கு போக போகிறார். kanni ராசின்றது புதனுடைய ஸ்தானாதிபதி. அந்த புதன் கன்னிக்குரியவர் புதன் சொல்லப்படுது. அப்போது ராகு பகவான் குருவோட வீட்லேயும் கேது பகவான் புதனோட வீட்டில் இருக்க போகிறாங்க. நல்லா கேட்டுங்க. ராகு குருவோட வீட்டில் இருக்கும்போது குரு நல்லவர் சுபர் சொல்லப்படுது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லப்படுது. அதனால் அந்த குருவோட வீட்டில் ராகு இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல தான் செய்வார். இவர் தன்னுடைய வீடை சொந்தமாக ஆக்கிக்குவார், அது வேறு விஷயம். ராகுவும் கேதுவும் எந்த ராசியில் போய் உட்கார்றாங்களோ அந்த வீட்டை அந்த ராசியை அவங்க சொந்த ராசியாகவும் சொந்த வீடாகவும் ஆக்கிக்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு உண்டான வலிமையான பலன். அதனால் இருந்தாலும் அந்த குருவோட வீட்டில் இருக்கிறனால நல்லா கேட்டுங்க, ஆன்மீக பெரியோர்கள், மத தலைவர்கள், போதனை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாருமே சுபிட்சமாக இருப்பாங்க இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம். இந்த ராகு மீனராசிக்கு வரும்பொழுது இது இல்லாமல் நாட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இதனால் வரைக்கும் போராட்டங்கள், வம்பு தும்புகள், சண்டை சச்சரவுகள், எதற்கெடுத்தாலும் வீண் சண்டை, இதெல்லாமே குறைந்து நல்ல ஒரு மத நல்லிணக்கம் ஏற்படும். அது இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. மத தலைவர்கள்லாம் ஒன்று இணைவார்கள். இதுதான் முக்கியமான விஷயம், நல்லா கேட்டுங்க. இந்த ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் எல்லா மதத்து தலைவரும் ஒன்றாக இணைவார்கள். இணைந்து அவர்கள் ஒற்றுமையாக இருந்து மக்களை வழிநடத்தி செல்ல இருக்கிறார்கள். அதை நீங்கள் கண்கூட பார்க்க போகிறீங்க. அப்போது அமைதி நிலவும் நாட்டில், எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம இந்திய திருநாடுக்கும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. இந்த குரு வந்து வீட்டில் இருக்கிறனால ராகு பகவானுக்கு யோகத்தையும் கொடுப்பாரு. ராகு வந்து யோகத்தை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கேன். அப்போ குருவோட வீட்டில் இருந்தால் நல்லா கேட்டுங்க, ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க, ஆன்மீக முன்னோர்கள், பெரியோர்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு கூறுபவர்கள், இப்போது மகான்கள் சில இப்போ இருக்காங்க, நிறைய பேர் மகான்கள் சித்தர்களும் சொல்லிக்கிறாங்க. அவங்க மக்களும் அதுக்கு ஆமோதிச்சு அவங்க சொல்படி நடந்து வராங்க. ஒரு சிலர் இருக்க தான் செய்கிறாங்க. அவர்களும் நல்லவர்களும், நல்லா கேட்டுங்க, நல்லவர்கள் சொல்லியிருக்கேன், நல்லவர்களும் மிக சிறந்து இந்த 1.5 வருஷத்தில் நல்லாக வாழ்வார்கள். அவர்கள் வழிப்படி மக்கள் கடைப்பிடித்தால் மக்களும் நன்றாக இருப்பார்கள். இப்போது கேது பகவானை பற்றி பார்ப்போம். கேது பகவான் kanni rasiக்கு போகிறார். கன்னின்ற வீடு புதனுடைய வீடு. புதன் வந்து கல்வி அறிவுக்கு, வித்தைக்கு எல்லாமே சொல்லப்படுது. அப்போது இந்த கேது வந்து கன்னிக்கு போகும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அந்த கன்னின்ற இடம் வந்து நிலம் ராசி. நிலம் ராசின்ற போது பூமியால் ஏற்படும் விளைபொருட்கள் நல்லா விற்பனை ஆகும், பூமியால் லாபம் கிடைக்கும். பூமியில் உள்ள மக்கள், நம்மளும் மக்கள் பூமியில் தானே இருக்கிறோம், நமக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, ஒரு ஜாதகத்தில் புதனும் கேதுவும் இணைஞ்சா ஆன்மீக முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம், உலக அனுபவம் இதெல்லாமே கிடைக்கும். அதெல்லாமே தான் இப்போ நடக்க போகுது. அப்போது மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். மக்கள் வந்து எது நல்லது எது கெட்டதுன்றது தெரிஞ்சுப்பாங்க. இது நாள் வரைக்கும் மக்கள் குழப்பமாக இருப்பாங்க. யார் சொல்கிறதே கேட்குறது, யார் சொல்கிறது நம்புறது, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, நம்மளை ஆட்சி புரியவர்களே சண்டை போட்டுக்கிறாங்களே, நம்ம மக்கள் எங்கே போவோம், ஏதா போவோம், நம்மளுக்கு மக்களுக்கு வந்து எந்த சலுகையும் கிடைக்க மாட்டுது, இப்படிலாம் புலம்பி தீர்த்தவங்களுக்கு விடிவு காலம் வந்துவிட்டது. அதனால் புதன் வீட்டில் கேது வந்தவுடன் அந்த மக்களுக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். ஆட்சியாளர்கள் திருந்தி மக்களுக்கு கண்டிப்பாக நன்மை செய்வார்கள். மற்ற போக்கெல்லாம் விட்டுட்டு ஆஹா நம்ம மக்களுக்காக தான் வந்திருக்கோம், மக்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற நினைவு ஆற்றல் அவங்களுக்கு வரும், ஆட்சியாளர்களுக்கு வரும். ஆட்சியாளர்கள் நற்பெயர் பெறுவார்கள், மக்களுக்கு நல்லது செய்வார்கள். இது வந்து கேது வந்து அந்த kanni ராசியில் வந்து இருக்கிறது. இது இல்லாமல் இப்போது ப்ளஸ்ஸு சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, மைனஸும் சொல்லி தானே ஆகணும், குறைகளும் சொல்லி தான் ஆகணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் மீன ராசியான்ற அந்த நீர் ராசிக்கு போகும்போது நல்லா கேட்டுங்க, வெள்ளம், மழை வெள்ளம் பெருகும், மழை நல்லா பொழியும், வெள்ளம் பெருகும். இதில் வந்து சுனாமி மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் மக்கள். அது இல்லாமல் அந்த சுனாமி வந்ததுக்கப்புறம் விஷக்கிருமிகள் திரும்பவும் வர வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அது நீர் ராசியில் இருக்கும்போது, காற்று ராசியில் இருக்கும்போதும் ராகுக்கு வந்த போது கொரோனா வந்தது, அது வந்து பரவுச்சு. காற்றுனா உடனே வேகமாக பரவக்கூடியது. இது வந்து நீர் ஓரளவுக்கு தான், ரொம்ப பயப்பட வேணாம். நீரில் பரவக்கூடிய விஷக்கிருமிகள் வரும். அதனால் நீரில் கண்டம் இருக்கும் மக்களுக்கு, அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். கண்டிப்பாக விஷக்கிருமியால் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக இருந்து தகுந்த மருந்து பரிசோதனை செஞ்சு அதெல்லாம் பரிகாரம் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் கேது வந்து kanniக்கு போகிறார் இல்லையா, kanniக்கு போகும்போது அவருடைய மைனஸ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது அவருடைய வீட்டை சொந்த வீட்டை ஆக்கிப்பார். அப்போது வந்து நல்லவங்களுக்கு மட்டும்தான் கேது வந்து ஞானகாரன்னு சொல்லப்படுறார். அதனால் நல்லா கேட்டுங்க, பொய் உரைப்பவர்கள், ஏமாற்றுபவர்கள் எல்லாம் இப்போது கொஞ்சம் வாழறது கஷ்டமாக தான் இருக்கும். மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விடுவார்கள். அதனால் வந்து நல்லபடியாக இருந்துக்கணும், மக்களை ஏமாற்றக்கூடாது. மக்கள்னு இல்லை, ஒருத்தர் ஒருத்தரே ஏமாற்றக்கூடாது. அதனால் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் உண்மையை பேசி வாழ்பவர்கள் உயர்ந்த நிலை நிற்பார்கள் அப்படின்னு தான் இந்த கேதுவுடைய அந்த ராசி பிரவேசம் சொல்லப்படுது. இது வந்து இன்று மாலை இந்த இன்றைக்கி 8/10/2023 நல்லா கேட்டுங்க. இன்றைக்கி தசமி திதியில் அந்த மாறக்கூடிய நட்சத்திரம், இன்றைக்கி நட்சத்திரம் வந்து பூசம் நட்சத்திரம் சொல்லப்படுது. பூசம் நட்சத்திரம் நடந்துட்டுருக்கு. பூசம் வந்து அருமையான நட்சத்திரம், உலகம் தோன்றியது பூசம் தான் சொல்லப்படுது. அதனால் இப்பேற்பட்ட அந்த நட்சத்திரத்தில் தசமி மகாலட்சுமியோட நட்சத்திரம். அதனால் கண்டிப்பாக மக்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியால் எல்லா செல்வ வளம் பெற்று திகழ்வார்கள். கரெக்டாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க, நீதியாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இதில் இன்னொன்று சொல்லணும், நீதி நிலைநாட்டப்படும். நீதி வந்து நிலைநாட்டப்படும். நல்ல ஒரு விஷயத்துக்கு நீதி சொல்லுவாங்க. சீக்கிரத்தில் வழக்குகள்லாம் வந்து வெற்றி பெற்று அந்த நியாயமான தீர்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியாக சொல்லப்படுது. இந்தியா கண்டிப்பாக வல்லரசாக நிமிர்ந்து நிற்கும். எல்லோரும் முன்னிலையில் வந்து இந்தியா பாராட்டப்படும். இன்னும் வந்து நிறைய கேட்டுங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நல்லா இன்னும் விஞ்ஞான பரிசோதனைகள் செஞ்சு இன்னும் சில கிரக மண்டலங்களுக்கும் நம்மளுடைய இந்தியாவிலேருந்து விண்கலம் போக போகுது. அதனால் வந்து இன்னும் பேரும் புகழும் ஏற்பட போகுது. இந்தியா வந்து எதற்கும் பின்வாங்காமல் துணிந்து நிற்க வேண்டும். அப்போது தான் நம்ம நாடு வந்து நிலை பெறும், எல்லாருக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த மாதிரி இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கேன். அடுத்ததாக 12 ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். இப்போ இந்த 12 ராசிகளுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது தனுசு ராசியை பற்றி சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு அதுக்குண்டான பரிகாரங்கள், அதனுடைய பலன்கள் என்னென்னு கவனமாக தெரிஞ்சு நடந்து நல்லபடியாக அந்த ராகு கேது பயிற்சியை நீங்கள் போக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த என்னோடய குரு வணங்குறப்போ. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மாதேவன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக தனுசு ராசிக்கு வந்து ராகு வந்து நல்லா கேட்டுங்க, 4ஆம் இடத்துக்கு மாறுறார். கேது 10ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போது 4ஆம் இடத்துல ராகு வந்தால் என்ன பலன்கள் ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடம்ன்றது வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, உறவினர்கள், நட்பு, இது மாதிரிலாம் சொல்லப்படுது. உடம்புடைய சுகம், சுகஸ்தானம்னு சொல்லப்படுது. அப்போது கொஞ்சம் உடம்பு சரியாமல் போகும், கொஞ்சம் அப்பப்போ பார்த்துக்கணும், உடனே அது சரியாயிடும், பெரிய பிரச்சனை வராது. அது இல்லாமல் இந்த ராகு முன்னமே சொல்லியிருக்கேன், குரு வீட்டு வந்திருக்கனால குருவோட பலன் சேர்த்து கொடுப்பாரு, நல்ல விஷயமாக தான் நடத்தி கொடுப்பாரு. வீடு கட்டி முடிக்கப்படாத வீடு கட்டி முடிக்கப்படும். வீடு சொந்தமாக வாங்குவீங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அது இல்லாமல் வந்து வண்டி வாங்குவீங்க. அது ராகு நாளில் வரும்போது அவர் வந்து போக்குவரத்து கிரகம் தான் சொல்லப்படுது, டிரான்ஸ்போர்ட் பிளானட் சொல்லுவாங்க. அந்த ராகு வந்து 4ஆம் இடத்துல வந்துட்டனால கண்டிப்பாக வண்டி வாகனம் இருக்கும். வண்டி வாகனம் தொழில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க நல்லா வருவீங்க. நிறைய ட்ராவல்ஸ்லாம் வச்சு பண்ணுறவங்க அவங்க நல்லா வருவீங்க. அது மூலிமா லாபம் கிடைக்கும். இது இல்லாமல் வந்து கல்வி நல்லா வளர்ச்சி கிடைக்கும். புதுவிதமான கல்வியில் படிப்பீங்க, ஸ்டடி பண்ணுவீங்க, புதுவிதமான ஆராய்ச்சி பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து நல்லது நடக்கும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு நண்பர் உறவுலாம் வந்து கொஞ்சம் தக்க சமயத்தில் நல்லா கேட்டுங்க, உதவி பண்ணுறது பெருசு இல்லை, அந்த கரெக்டான நேரத்தில் உதவி பண்ணணும் பாருங்கள், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த தக்க நேரத்தில் உதவி பண்ணுவாங்க நண்பர் உறவுகள் வந்து, அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இது இல்லாமல் அந்த நாளில் ராகு வந்திருக்கனால கொஞ்சம் உடம்பு சுகம்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் வந்து அந்த உணவு வகைகளை கொஞ்சம் குறைச்சி சாப்பிடணும். நல்லா நம்மளுக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் உணவு வகைகளை நீங்கள் பயன்படுத்தி சாப்பிடணும். இது மாதிரி கண்ட கலப்படமான உணவுகள் சாப்பிடக்கூடாது. அது இல்லாமல் இரவு நேரங்களில் பெரும்பாலும் அது மாதிரி சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதனால் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால அதனால் நீங்கள் சுகமாக இருக்கணும்னா அந்த உணவெல்லாம் தவிர்த்துடணும். எளிய உணவுகளாக சாப்பிட்டு வரணும். தியானம் நிறைய பண்ணிட்டு வாங்க, தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் ராகுடைய பார்வை கூட உங்களுக்கு அந்த குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு கொடுக்கல் வாங்கல், அப்புறம் கடன் கொடுத்தவங்க கேட்குறது எல்லாமே வரும். ஆனால் கடைசி முடிவு சுகமாக இருக்கும். யாரோ ஒருத்தவங்க வந்து உதவி பண்ணுவாங்க, அந்த கடன் பிரச்சனை தீர்ந்துடும். வழக்குகளும் அப்படி தான் தீர்ந்துடும். அது இல்லாமல் புதுசாக உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க, உடனே ப்ரொமோஷன் கிடச்சிரும். இதெல்லாம் எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ராகு முன்னாடியே சொல்லியிருக்கேன், எதிர்பாராத பலனை கொடுக்குறவர் தான் ராகு. அதுவும் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்வார். அது எல்லா வகையிலுமே ஒத்து போகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் அப்படி நடக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பித்து பண்ணுவீங்க. வியாபாரத்துலேயும் பல பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து செயல்படுத்த நடத்தப்படும். இதெல்லாமே நல்லா கேட்டுங்க. ராகுவால் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது கிடைக்காத பொருள் ஒன்று ரொம்ப நாளாக தேடிட்டு இருப்பீங்க, அந்த பொருள் கண்டிப்பாக கைக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க இந்த பொருள் வந்து நமக்கு நல்லா இருக்குமே, அது யாரோ வாங்கி வந்து கொடுப்பாங்க, அதில் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அது இல்லாமல் கொஞ்சம் பயணங்கள் மூலிமா நன்மை நடக்கும். அது இல்லாமல் தாயார் வழி உடம்புல கொஞ்சம் பகைச்சிக்காமல் இருக்க நல்லது. அவங்களோட வழியில் வந்து கொஞ்சம் தாயார் மூலிமா கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும், அவங்கள கவனித்து பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ராகு குண்டான் பரிகாரமாக சொல்லப்படுது. ராகு வந்து நீங்கள் காளகஸ்தி, திருப்பாம்புரம், அப்புறம் வந்து இந்த திருநாகேஸ்வரம் சொல்லப்படுது. இது மாதிரி ராகு ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வழிபட்டு வரலாம் ராகுவை. அது இல்லாமல் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நவகிரக ஸ்தலம் இருக்கு இல்லையா, நவகிரக கோயில், அங்கே போயிட்டு எல்லா கோயிலுமே நவகிரகம் இருக்கும். அந்த கோயிலில் போயிட்டு ராகுக்கு வந்து நல்லா கேட்டுங்க, சனிக்கிழமை தான் ராகு உரியது. சனிக்கிழமையில் ராகுவுக்கு கருப்பு உளுந்து வச்சு 4 விளக்கு ராகு காலத்தில் போடணும். அப்புறம் அபிஷேக ஆராதனை பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த ராகுவோடைய வழிபாடுக்குன்ற துர்க்கையும் வழிபாடு பண்ணலாம், அதுக்கும் சேர்ந்ததாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அந்த ராகுடைய பரிகார ஸ்தலம்லாம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ராகு கொண்டான பரிகாரம் உங்களுக்கு ஜெயமாகி துன்பங்கள்லாம் மறைந்து இன்பம் நிறைந்திருக்கும். இது இல்லாமல் கேது சொன்னேன் இல்லையா, கேது வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்திருக்காரு. அதனால் 10ல் கேது இருக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருந்தால் கூட புது வகையான தொழில், உத்தியோகம், கொஞ்சம் ஆன்மீக ஈடுபாடு உள்ள தொழில், உத்தியோகம், வியாபாரம் இந்த மாதிரிலாம் அமையும். அது சார்ந்ததாக இருக்கும். அது இல்லாமல் பெரியவங்க தொடர்பு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த 10ல் கேது வந்திருக்கனால மகான்கள் தரிசனம் பண்ணலாம், ஜீவசமாதி தரிசனம் தேடி போய் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த வரக்கூடிய துன்பங்கள் கூட விலகி நன்மை நடக்கும். கொஞ்சம் வேலை போகிற மாதிரி இருக்கும், ஆனால் வேறு ஒருத்தர் மூலிமா வேலை கிடச்சிரும், இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கும். அது கிடைச்ச பிறகு நீங்கள் இந்த வேலையை விடலாம். அது இல்லாமல் தொழிலை வந்து நஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், யாராவது ஒருத்தர் வந்து நான் கூட சேர்ந்து பண்ணுறேன் அப்படின்வாரு. அது இல்லாமல் வியாபாரத்தில் அப்படி தான் வந்து கூட சேர்ந்து எல்லாம் உதவி பண்ணுவாங்க. அப்போது ப்ளஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் நடந்து வரும். அதே மாதிரி கேதுக்குண்டான பரிகார ஸ்தலமான அந்த காளகஸ்தி, அப்புறம் வந்து திருப்பாம்புரம் போயிட்டு வரலாம். கீழ்பெரும்பள்ளம்ன்ற கேதுக்கு தனியாக ஒரு ஸ்தலம் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம். இது இல்லாமல் வந்து நவகிரகத்தில் வந்து நீங்கள் கேதுவுக்கு செவ்வாய்க்கிழமையில் யமகண்டத்தில் 7 விளக்கு கொள்ளு விளக்கு போட்டு கொள்ளு வச்சு அடியில் அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வரணும். அது இல்லாமல் அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் 11 செவ்வாய்க்கிழமை முடிஞ்சதுக்கப்புறம் வார வாரம் கூட நீங்கள் போயிட்டு பண்ணிட்டு வரலாம், கும்பிட்டு வரலாம், சாதாரணமாக கும்பிட்டு வரலாம், விளக்கேற்றிட்டு வரலாம், அது போதும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும். அது இல்லாமல் கேதுக்கு அதிதேவதையான விநாயகர் காளியை வழிபட்டு வரலாம். விநாயகர் செவ்வாய்க்கிழமையில் அருகம்புல் சாத்தி வழிபடலாம். கேது வந்து எலுமிச்சம்பழம் மாலை அந்த ராகு காளிக்கு போட்டு செவ்வாய்க்கிழமையில் மாலையில் போட்டு வழிபட்டு வரலாம், விளக்கேற்றிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே ராகு கேதுக்குண்டான பரிகாரமாக சொல்லப்படுது. கேது வந்து இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு 10ஆம் இடம் இருக்கனால உங்களுக்கு ஜெயமாக இருக்கும், வெற்றி ஸ்தானம் கூட சொல்லப்படுது. அதனால் பல விதங்கள் தாமதங்கள் தடைகளாக இருந்தது, உங்களுக்கு கிடைக்காத விஷயமா இருந்ததெல்லாம் கிடைச்சிரும். போட்டி பந்தயத்தில் கலந்துக்கலாம், நீங்கள் அதில் வெற்றி பெறுவீங்க. அது வந்து நீங்கள் பிளான் பண்ணி பண்ணணும், முன்னமே திட்டம் போட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் வந்து கேதுவால் நடத்தக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. இது பண்ணிட்டு சூட்சமான விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன். இந்த ராகு கேதுக்கு உண்டான இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசி அதிபதி குருன்னு சொல்லப்படுது. அந்த குரு வந்து முருகருடைய அம்சம் சொல்லப்படுது. அந்த முருகர் வந்து தந்தைக்கு உபதேசம் செஞ்சார் இல்லையா, தகப்பன் சாமி சோமநாத சுவாமி, கும்பகோணத்தில் அந்த சுவாமி மலைன்ற இடம் இருக்குது. அங்கே அந்த முருகர் தான் உங்களுக்கு சூட்சமான பரிகார தெய்வமாக சொல்லப்படுறாரு. அப்போ இந்த ராகுகேது பேச்சில் அந்த சுவாமி மலை முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தடைகள் விலகி எல்லாம் ஜெயமாகும், வெற்றி மேலே வெற்றி கிட்டும். இந்த ராகுகேது பரிகாரம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். நான் சொன்ன பலன்கள்லாம் கவனமாக கடைபிடிச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க. இதனால் இந்த தனுசு ராசிக்கு உண்டான பலன்களுக்கு வந்து கிடைக்கும். கஷ்டமான பலனாக இருந்தால் கூட நன்மை கிடைக்கும். பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் அது கவனமாக செஞ்சுட்டு வரணும். தோல்வி கிடைச்சாலும் அது வெற்றி கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையும் பொறுமையுமே நீங்கள் கொண்டு வாழ்ந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு ஒரு துணை இருந்து, குருவாக ஒருத்தர் துணை இருந்து வழிநடத்தி செல்வார். இது தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதனால் இது மாதிரி அதன் மூலமாக அவர் மூலியமாக பயன்பெற்று நீங்கள் எல்லா நலவும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்தி இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு கெடுபல் இருந்தால் கூட குறைஞ்சி நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது தான் நடக்கும்னு சொல்லி என்னோடய உபாசனை தெய்வமான மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி பருவம் கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.